உலகத்தின்ற பெரிய ஆர்மி வச்சிருக்கிறோம் என்று மாறுதட்டிக் கொள்ளாதீங்கோ. தாங்க முடியாத ஒரு அறை வாங்குவீங்கள். இப்படி ஒரு பயங்கரமான எச்சரிக்கைய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்புக்கு விடுத்திருக்கிறார் ஈரானின் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி கமேனி. தெஹ்ரானில நடந்த கூட்டம் ஒண்டில கதைக்கும்போது கமேனி சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நெருப்பு. எங்கட நாட்டுக்கு பக்கத்துல போர்க்கப்பல அனுப்பினமென்று சொல்லி காட்டுறீங்கள். கப்பல் ஆபத்தானதுதான், மறுக்கல்ல. ஆனா அந்த கப்பலையே கடலுக்கு அடியில கொண்டு போய் சமாதி கட்டுற ஆயுதம் எங்கிட்ட இருக்கு. அது கப்பலை விட ஆபத்தானது என்று நேரடியாகவே சவால் விட்டிருக்கிறார். இஞ்ச நிலைமை இப்படி இருக்க அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப்பும் சும்மா இருக்கேல்ல. ஏற்கனவே USS Abraham Lincoln கப்பலை வளைகுடாவுக்கு அனுப்பி வச்சவர் இப்போ இன்னும் ஒரு குண்ட தூக்கி போட்டிருக்கிறார். ஜெனீவாவில நடக்கிற பேச்சுவார்த்தை மட்டும் தோல்வியடைஞ்சா உலகத்திலேயே மிகப்பெரிய போர்க்கப்பலான USS Gerald R Ford கப்பலை ஈரானுக்கு அனுப்புவன் என்று ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ஒழுங்கா டீலுக்கு ஒத்துவாங்க, இல்லாட்டி அது கிளம்பி வரும் என்று ட்ரம்ப் மிரட்டுவர். வாரது வரட்டும் பாப்போம் என்று ஈரானும் மல்லு கட்டுது. ஒரு பக்கம் கப்பலை மூழ்கடிப்போம் என்று சண்டை, மறுபக்கம் ஓமன் நாட்டின் மத்தியஸ்தத்தோட ஜெனீவாவில அமைதி பேச்சுவார்த்தை. ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி ஒரு பக்கமும் அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மறுபக்கமும் இருந்து கதைக்கினம். ஆனா கமேனி என்ன சொல்றார் தெரியுமா? அணுசக்தி பேச்சுவார்த்தை என்று கூப்பிட்டு எங்கட சக்தியையே இல்லாமலாக்க பாக்குறீங்கள், அது நடக்காது என்று அப்பட்டமா சொல்லிட்டார். அமெரிக்கா ஈரான ஒண்டும் செய்ய இயலாது என்றதற்கு கமேனி ஒரு பழைய கணக்கை ஞாபகப்படுத்தினார். 47 வருஷமா ஈரான அழிக்க முயற்சி செய்தும் முடியல என்று ட்ரம்பே அவரிடம் மக்கள் கிட்ட புலம்பியிருக்கிறார். அதுவே எங்களுக்கு கிடைச்ச வெற்றிதான், உங்களால எங்களை அசைக்க கூட இயலாது என்று கமேனி நக்கலா சிரிச்சிருக்கிறார். பேச்சுவார்த்தை நடக்குது என்று ஒரு பேருக்கு சொன்னாலும் களத்துல துப்பாக்கிகள் தயாராத்தான் இருக்கு. உலகத்தின் பெரிய ஆர்மி என்று சொல்ற அமெரிக்காவுக்கு ஈரான் கொடுக்க போற அந்த அறை என்ன? கடலுக்கு அடியில கப்பலை மூழ்கடிக்கிற அந்த ரகசிய ஆயுதம் என்ன? வளைகுடாவில பெரும் போர் வெடிக்குமா? பொறுத்திருந்து பாப்போம்.